தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அழைத்து எங்களுடைய கண்காணிப்பு பொறியாளர்கள்லாம் அழைத்து காலையில் பேசிய அளவில் 1ஆம் தேதிக்கு மேல் பாலம் எப்பொழுதும் திறக்கலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சரிடத்தில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த பாலத்தை, அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை திறந்து வைப்பதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். நேரமும் காலம் தான் முக்கியம். தமிழ்நாட்டில் மழை காலம், இந்த காலம் தமிழ்நாட்டில் எப்பவுமே பெய்யாத மழை எப்பவுமே நவம்பர் டிசம்பர் தான் பெய்யும். இது மழை காலம், விவசாயிகள் நிறைஞ்ச மாநிலம் இந்த தமிழ்நாடு மாநிலம். அதனால் இந்த மழை காலன்றது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தது என்ன, ஜனவரி மாதம் வந்தாக்கா நமக்கு தெரியும் உங்களுக்கு 10 நாள் நம்ம பொங்கல் கொண்டாடுவோம். அதுவும் மதுரை மண்ணில் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இந்த பகுதியில் அதிகம் உண்டு. ஜல்லிக்கட்டுலாம் அப்போ தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போ இந்த சீர்திருத்தம் என்ற பேரில் உண்மையான வாக்காளர்கள் அவங்க வந்து விடுபட்டு கூடாதுன்றதான் எங்களுடைய நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அடுத்தது என்ன, மார்ச் மாதம் ஆனாக்கா தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. ஒன்று தேர்தல் தேதி, இன்னொன்று பொங்கல் விழா, தமிழனுடைய அடையாளமாக இருக்கிற பண்பாட்டு விழா அது. அதுக்கடுத்து விவசாயி விரும்புகிற மழை. இந்த காலகட்டத்தில் இந்த SIR என்பது தேவையில்லை என்பதை நாங்கள் எதிர்க்கிறோம். வேற ஒன்றும் இல்லை, அது அடிப்படை. இது எதுக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்னொன்று சொன்னீங்க கொளத்தூரில் அப்படின்னு, அது என்ன ஒரு சென்சஸ் ஆஃபீஸரா நம்முடைய எதிர்கட்சி தலைவர் போய் கொளத்தூரில் போய் வீடு வீடாக போய் எண்ணிட்டு வந்து சொன்னாரா? அல்ல, அவர் அரசியலில் தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக ஏதாவது ஒன்று சொல்லணும். எங்களை பாராட்டியா பேசுவார் ஒரு எதிர்கட்சி தலைவர், இல்லை இல்லை SIR இந்த மாதிரி விடுபடக்கூடாதுன்றதுக்காக திமுக வழக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாராட்டி பேசுவாரா? நாங்கள் எதை சொன்னாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து எதை நல்லதை சொன்னாலும் சரி, தன்னுடைய எதிர்கருத்தை தான் அவர் வைப்பார். ஏன்னா தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக அந்த விஷயத்தில் காட்டிருக்கிறார். அதை விட என்னன்னா, என்ன இந்தியாவில் இருக்கிற எல்லாமே SIR பொறுத்தளவுக்கு தன்னுடைய கருத்தை சொல்லுகிற பொழுது யாரும் எதிர்த்தான் கருத்து சொன்னாங்க, இவர் மட்டும் ஆதரித்து கருத்து சொல்றார். அதுக்கு என்ன ஆதரித்து கருத்து சொல்றது என்ன காரணம்? ஒன்றிய அரசாங்கம், பாரதிய ஜனதா என்பது ஒன்றிய அரசாங்கம், அந்த அரசாங்கம் தான் சொல்லுது தேர்தல் கமிஷனுக்கு. ஆனால் அவரோட கூட்டணி அமைச்சிருக்கிற காரணத்தினால் அவங்களுக்கு ஒத்து ஊதுறாரு. வேற ஒன்றும். OPS தமிழ்நாட்டுக்கு ஒரு முறைக்கு 3 முறை முதலமைச்சராக இருந்தார், தற்காலிக முதலமைச்சராக இருந்தார். PH பாண்டியனுடைய மகன் மனோஜ் பாண்டியன், PH Pandian சட்டமன்றத்தில் ஏற்கனவே அவர் வந்து பேரவைத் தலைவராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னும் கேட்டால் நம்முடைய மனோஜ் பாண்டியன் சிறந்த வழக்கறிஞர், உயர்மன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் எப்படி அவருக்கு ஒன்றும் புரியாது. அவரை அரசியலில் திராவிட இயக்க கொள்கையை வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை, தந்தை பெரியாருடைய கொள்கையை கலைஞர் நிறைவேற்றினார். அவர் வழியில் இவரும் நிறைவேற்றுறார். வர்றவங்க என்ன சொல்றாங்க? திராவிட கொள்கையை முழுக்க முழுக்க இன்றைக்கு திமுக மட்டும்தான் கடைபிடிக்கிறது, திமுக தான் அதை பாதுகாக்கிறது, அதனால் இந்த கட்சிக்கு வரோம். எடப்பாடி வந்து அவர் என்ன பண்றாருன்னா சங்கி கொள்கையை தாங்கி பிடிக்கிறார், அதனால அங்கிருந்து வரோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய அதில் எங்க பி டீம் என்ன, சி டீம் என்ன, ஏ டீம் என்ன, இதில் வர்றவங்களும் அவங்க விருப்பப்படுறாங்க, கொள்கை ரீதியாக அவங்க ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட மாடல் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் திட்டம் போடுறாரு, என் தொகுதிக்கு வேண்டிய பணிகள்லாம் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிறாரு அவரு, அதெல்லாம் நான் போறேன்னு சொன்னார்.